இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படியே தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படியே தேவன் உங்களை வருகிற நாட்களிலே உங்களை தேற்றி அரவணைக்க போகிறார். ஆம், தாய் தகப்பன் அன்பில்லாமல் அன்புக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறீர்களோ, நிச்சயம் உங்களுக்காக ஜீவனையே கொடுத்த தெய்வத்துடைய அன்பு உங்களோடு கூட இருக்கிறது. அனுதினமும் அவருடைய முகத்தை தரிசிப்பீர்கள் என்றால் அவருடைய அன்பு தாயை விட அதிகமாய், தகப்பனை விட அதிகமாய் ஒவ்வொரு நாளும் உங்களை தேற்றி அரவணைத்து ஆதரிக்கும். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கப்பா தாயை போல தகப்பனை போல பிள்ளைகளை தேற்றி அரவணைப்பேன் என்று வாக்குரைத்திருக்கிறீங்க. அப்படியே நீங்க செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தொடர்ந்து நீங்க பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.